வணக்கம். ஸ்ரீ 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 ஐயப்பா பக்தி வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ளது புகழ்பெற்று விளங்கக்கூடிய அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம். இன்று பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியில் காலையில் பாலாலயம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் அமைந்துள்ளது அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம். பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் பாலாலயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அர்ச்சனை யாகம், கலச பூஜை நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. குருசாமி we Dakshinamoorthy அவர்கள், குருசாமி எஸ் விநாயகம் அவர்கள் முன்னிலையில் இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பூஜிக்கப்பட்ட கலசங்கள் ஐயப்ப சுவாமிகள், கன்னி சாமிகள் பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட கலசங்களை எல்லாம் கொடுத்து கோவில் வளாகத்தை சுற்றி வந்து அருள் தரும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு பாலாலயம் நிகழ்ச்சி பூஜிக்கப்பட்ட கலசம் நீர் ஊற்றி சிறப்பு பூஜை நடைபெற்றது. வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. குருசாமி we Dakshinamoorthy அவர்களும் குருசாமி எஸ் விநாயகம் அவர்களும் பக்தர்களோடு சிறிது நேரம் உரையாற்றினார்கள். அருள் தரும் ஸ்ரீ ஐயப்ப திருக்கோவில் மேலும் மேலும் வளர வேண்டும், விரைவில் கும்பாபிஷேகமும் நடைபெற வேண்டும். அதற்காக பக்தர்களும் பொதுமக்களும் ஆலயத்தில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு நமது வீடும் நமது நாடும் நீர்நிலைகள் விவசாயம் நல்ல முறையில் செழித்து வளர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அருள் தரும் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம் கும்பாபிஷேகம் விரைவில் சிறப்பான முறையில் பிரம்மாண்டமாக நடைபெற வேண்டும். பக்தர்கள், பொதுமக்கள், ஐயப்ப சாமிமார்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று பக்தர்கள் மத்தியில் பேசினார்கள். அதைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள், மங்கள பொருட்கள், இனிப்பு வகைகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அனைவரும் ஸ்ரீ ஐயப்பன் அருளை பெற்று சென்றனர். பக்தி செய்திக்காக கலவை பேரூராட்சியில் இருந்து ஈஸ்வரன்.